ஃப்ரெண்ட்ஸ், இது oman garden. ஓமனில் வந்து இந்த garden எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இது நான் இருக்கக்கூடிய ஒரு கேம்பு. இந்த கேம்ப் வந்து விஸ்வா கேம்பு. இந்த விஸ்வா கேம்பில் வந்து எவ்வளோக்குள்ள சைடில் நிறைய மரங்கள்லாம் வச்சு விட்ருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. இங்கே அதிகமாக மழை அதிகமாக பெய்யாது. நம்ம ஊருக்கு நம்ம இந்தியா கிளைமேட் மாதிரி இங்கே கிடையாது. ஆனாலும் இங்கே நிறைய மரங்கள்லாம் வச்சு சூப்பராக வச்சு வளர்த்துட்ருக்காங்க. நேற்று லைட்டாக மழை பெஞ்சுது, அதனால தான் கொஞ்சம் கீழே தண்ணியாட்டு இருக்குது. இங்கே ஃபுல்லாக இந்த பேரிச்ச மரம் தான் அதிகமாக இருக்கும். இந்த oman garden எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தாள் ரோஜா செடி, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துடுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு கேம்பில் வந்து ஜெஃப்ரின்னு ஒரு கேம்பில் இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து விஸ்வா கேம்பு. இதில் வந்து கீரை வளர்த்துட்ருக்காங்க. இது பார்க்க தண்டங்கீரை மாதிரி இருக்குது. இது என்ன கீரை அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கீரைலாம் போட்டிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்மே கீரை வகை தான் இது. தண்டங்கீரை மாதிரி தான் இருக்குது. இங்கே ஃபுல் நிறைய செயற்கை உரங்கள், இந்த தேங்காய் கழிவு இருக்கலாம், தென்னை கழிவு, அது ஃபுல்லாக அந்த மாதிரி மண்ணெலாம் நிறைய போடுவாங்க. இது எல்லாமே கடல் தண்ணி தான். கடல் தண்ணி வந்து டைரெக்டாக பாய்க்க மாட்டாங்க. ஃபுல்லாக அந்த தண்ணி வந்து சுத்திகரித்து நல்ல தண்ணி மாதிரி எல்லாம் ப்யூரிஃபை பண்ணி தான் மரங்களுக்கெல்லாம் விட்டுட்ருக்காங்க. இங்கே நம்ம ஊர் மாதிரி போர் போட்டால் தண்ணி வரும் அப்படின்லாம் இங்கே கிடையாது ஓமனில்.
இது நிறைய மிளகாய் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. மிளகாய் எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. காயும் ஒன்று ரெண்டு பார்த்தேன். இவ்வளோ கும்பலாக வளர்ந்துருக்கு பற்றிலா. ஆனால் இங்கே ஏப்ரல் மே சரியான வெயில். இந்த வெயிலில் அது தாக்கு பிடிச்சி இந்த மரங்கள் செடிகள்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா ரொம்ப பெரிய விஷயந்தான். தண்ணின்னு அந்தளவுக்கு விட்ருக்காங்க இங்கே. இப்போவுமே நல்ல வெயிலாக தான் இருக்குது, நல்லா வெக்கையாக தான் இருக்குது. நல்லா மிளகா ஸ்மெல் நல்லா அடிக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு சின்ன நடைபாதை தான். அந்த நடைபாதையில் சைடில் வந்து நிறைய மரம் செடிலாம் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. இப்போ என்னென்ன செடிலாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இப்போ நான் அந்த வீடியோவில் காட்ட போகிறேன், பாருங்கள். இது அவ்வளோ மிளகா செடி இது. ஆனால் இப்போ செடியில் அதிகமாக மிளகாய் இல்லை. ஆனால் இப்போ ஏப்ரல் மே இந்த வெயில் டைமில் அதிகமாக மிளகா காய்க்கவும் செய்யாது. அது நிறைய மிளகாய் இருந்திருக்கு உங்களுக்கு. நிறைய பேர் மிளகா பறிச்சிருக்காங்க இதுலேருந்து. இது என்ன மரம்னு தெரியலை. இந்த மரம் தான் இங்கே அதிகமாக இருக்கும், இந்த பேரத்தம்பளை மரம். ஆனால் இது சீசன் தான், ஆனால் அதிகமாக காய்க்கலை. இது கீரை, பார்க்க தண்டைக்கீரை மாதிரி தான் இருக்குது. இது வந்து அரளி செடி, பார்க்க மரம் மாதிரி பெருசாக வளர்ந்துருக்கு. இங்கே இந்த மரங்களை வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அங்கே தண்ணி நல்லா பாய்க்கிறாங்க, நல்லா ரொம்ப கேரிங் எடுத்து பார்க்குறாங்க. கால் ரோஜா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன செடின்னு தெரியல, பார்க்க நதியா வட்டைன்னு ஒரு பூ செடி உண்டு, அது மாதிரி இருக்குது. இது மாதுளை மரம். இது இது ஒரு விதமான ஒரு செம்பருத்தி செடி இது.
எருக்கலை வந்து எருக்கலை செடி பார்க்க மரம் மாதிரி இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது எருக்கலை செடி. ஒரு அரளி. இது எந்த வகை செடின்னு தெரியல, என்ன மரம்னு தெரியல. கரெக்டாக பார்க்க பூ பூக்கக்கூடிய மரமாயின்னு தெரியுது. இது வந்து எலுமிச்சை மரம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக இது வந்து டேபிள் ரோஸ். நம்ம வீட்டில் வந்து தொட்டிகள் வச்சு நம்ம வளர்த்துட்ருப்போம் சின்ன வயசில். இப்போ நிறைய வீடுகளை வளர்த்து தான் இருக்காங்க. ஆனால் இது டேபிள் ரோஸ் பார்க்க எப்படின்னு பார்த்துருங்க, நிறைய வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த ஓமன் கிளைமேட்டுக்கு நல்லா வரும் பொழுது கீழே. இந்த ஏப்ரல் மே லீவ்லையும் ஏப்ரல் மே வெயில்லையுமே இது வந்து கரியாமல் இருக்குது. ஏப்ரல் மே ஸ்கூல் லீவில் அதான் போய் லீவுன்னு சொல்லிட்டேன். வெயில் காலம், இந்த வெயில் காலத்துலேயுமே இந்த செடி வந்து நல்லா வரும் பார்த்துருங்க. மாதுளை மரத்தை பார்த்துருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இதில் அதிகமான மாதுளை மரம் பழம் இல்லை, ஒன்று ரெண்டு காய்ச்சிருக்கு இதில். இந்த பார்த்தீங்களா, ரொம்ப இல்லை, ஒன்று ரெண்டு தான் காய்ச்சிருக்கு. பேர்த்தம்பழம் மரம் எப்படி இருக்குது பார்த்துடுங்க, நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த வெயிலையும் நான் தான் ராஜா அப்படின்ட்டு நல்லா ஓங்கி அழகாக விசாலமாக வளர்ந்துருக்கு. எந்த கிளைமேட்டுக்கும் இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நல்லா விசாலமாக வளர்ந்துருக்கு இந்த பேரிச்சம்பழம் மரம். வெயில் உள்ள இடங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் மரம் வந்து நல்லா ஹீல்டு கொடுக்கும்னு நினைக்கிறேன். தென்னை மரத்தை பாருங்கள், வச்சு பார்த்துருக்காங்க தென்னை மரம் ஒழுங்காக வருவா அப்படின்ட்டு. எப்படி காஞ்ச மாதிரி இருக்குது பார்த்துருங்க. இந்த வெயிலுக்கு செட்டே ஆகாது இந்த மரம். பார்த்தீங்களா, ஒரு தேங்காய் கூட இல்லை. குறும்பில் அவ்வளோ காஞ்சி கரிஞ்சு போய் இருக்குது. அப்போ இங்கே உள்ள வெயில் எவ்வளோ கூட காட்டமாக இருந்திருக்கும் பார்த்துருங்க. ஒரு தென்னை மரம் இப்படி காஞ்சி போகிற அளவுக்கு இருக்குனாக்கி வெயில் எவ்வளோ உக்கிரமாக இருக்குன்னு பார்த்துருங்க. நல்லா தண்ணி பாயுது, ஆனாலும் இந்த வெக்கையில் நம்ம இடங்களோட மரங்கள்லாம் தாக்கு பிடிக்காது. இது ஒரு செம்பருத்தி செடி. இதான் எங்கள் கேம்பு. கேம்பு எப்படி இருக்குது பார்த்துருங்க, விஸ்வா கேம்பு. பக்கத்தில் சைடில் ஓரமாட்டு நிறைய மரங்கள்லாம் சூப்பராக வச்சு விட்ருக்காங்க.
இது வந்து பச்சிலை துளசிம்பாங்களா அந்த செடி. நல்ல வாசனையாக இருக்குது, செம்ம வாசனை இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதற்கு பாய்.